வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில எல்லாரும் நம்மை விரும்பி, நம்மை மதித்து, நம்மோடு உண்மையாக பழகுவார்கள் என்று நம்புகிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? சிலர் நம்மளை வெளியில சிரித்து உள்ளுக்குள்ள ரகசியமாக வெறுக்கிறார்கள். அதாவது முகத்துல புன்னகை, உள்ளத்துல விஷம். ஆனா அந்த விஷம் நிறைந்த மனசை அடையாளம் கண்டு பிடிக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படாமல் காப்பாத்திக்க முடியும். இப்படி உங்களை ரகசியமாக வெறுப்பவர்கள்ட்ட இருக்கிற சில அடையாளங்களை இன்னைக்கு நாம சற்று ஆழமா பார்ப்போம். சில நேரங்கள்ல நீங்க கவனிச்சிருப்பீங்க, சிலர் நம்மோட வெற்றியை பாராட்டுபவர்கள் போல இருப்பாங்க. ஆனா அந்த பாராட்டு கண்ணுல தான் இருக்கும், மனசுக்குள்ள வராது. அதாவது வாவ், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க, ஆனா அதுக்கு பெருசா ஒண்ணுமில்லைன்னு சொல்லுவாங்க, பாராட்டுவாங்க. ஆனால் உடனே ஒரு குறை சொல்லி அந்த பாராட்டின் மதிப்பை குறைக்க முயற்சிப்பாங்க. அது அவர்களின் மனசுக்குள்ள இருக்கும் பொறாமையின் அடையாளம். மேலும் உங்களை ரகசியமாக வெறுப்பவர்கள் நேரடியாக உங்களுக்கு எதிராக வரமாட்டாங்க. ஆனா உங்களை பின்பக்கம் பேசி விடுவாங்க. அதாவது அவங்க நல்லவங்க தான் ஆனா என்று தொடங்குற வசனங்களை அவர்களிடமிருந்து கேட்க முடியும். அந்த ஆனா வில் தான் அவர்களின் உண்மை மறைந்திருக்கும். நம்மை வெளியில பாராட்டுற மாதிரி, ஆனா உள்ளுக்குள் சிறிது சிறிதாக நம்ம கீழே தள்ள நினைப்பாங்க. அடுத்து அவர்களையும் கவனிக்க வேண்டியது உங்களோட சந்தோஷத்துக்கு அவர்கள் தரும் எதிர்வினை. நீங்கள் சந்தோஷமா இருந்தால் அவர்கள் முகத்தில் ஒரு போலி புன்னகை வரும். ஆனா கண்களில் அந்த புன்னகை இருக்காது. கண்கள் தான் மனசோட சத்தியம் சொல்லும். முகம் சிரித்தாலும் கண்கள் சிரிக்கவில்லைனா அது அவர்களின் பொறாமை எண்ணத்தை காட்டுகிறது. அவர்கள் உங்களை உண்மையிலேயே விரும்ப மாட்டார்கள் என்பதற்கு. அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வது போல நடிப்பாங்க. ஆனால் அந்த உதவி உங்களுக்கு நன்மை தராமல் குழப்பமே தரும். உங்களை கீழே விழ வைக்காம நேரடியாக செய்வது ரிஸ்கான வேலை. அதனால ரகசியமாக சிக்கல் வர்ற மாதிரி பாதைகள் காட்டுவாங்க. இது சப்ளெட்டான ஒரு கேம். ஆனா கவனமா இருந்தீங்கன்னா அதை அடையாளம் கண்டுபிடிக்கலாம். மற்றும் இன்னொரு முக்கியமான அடையாளம், உங்களோட தோல்வியை பார்த்தா அவர்களுக்கு மகிழ்ச்சி வரும். வெளியில கவலைப்படாதே, அடுத்த முறை நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வார்த்தைகளுக்கு பின்னாலேயே அவர்கள் மனசுக்குள்ள சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உன் சிரிப்பை தாங்க முடியாமல் உன் கண்ணீரில் மட்டும் நிம்மதி அடைபவர்கள் இவர்கள்தான். சிலர் உங்களை எப்போதும் ஒப்பிடுவாங்க. அவன் பண்ணினதை விட நீ சின்னதுதான், அவள் மாதிரி நீங்க முடியாதுன்னு உங்களுக்குள்ள தாழ்வு உணர்ச்சி உண்டாக்குவாங்க. உங்களை ரகசியமாக வெறுப்பவர்கள் உங்களின் நம்பிக்கையை அழிக்க முயல்வாங்க. ஏன்னா உங்களிடம் இருக்கிற அந்த நம்பிக்கைதான் உங்களை முன்னோக்கி நகர வைக்கும் மிகப்பெரிய ஆயுதம்.
இன்னொரு சரியான அறிகுறி என்ன தெரியுமா? அவர்கள் உங்களோட நல்ல செய்திகளை கேட்க மாட்டாங்க. உங்க முன்னே வந்து பேசும்போது அவர்களின் வார்த்தை விஷமாக எப்போதும் உங்களை தாழ்த்துற மாதிரி தான் இருக்கும். உங்களின் வெற்றி கதைகளில அவர்கள் சலிப்படுவாங்க. ஆனா உங்களின் தோல்வி கதைகளை கேட்கும்போது ஆர்வமா கேட்டு மனசுக்குள்ள சந்தோஷமா இருப்பாங்க. அதாவது உண்மையிலேயே உங்களை நேசிப்பவர்கள் உங்களின் வெற்றியில் கண்ணீர் விட்டாலும், உங்களை ரகசியமாக வெறுப்பவர்கள் உங்களின் தோல்வியில சிரிப்பாங்க. வாழ்க்கையில ஒரு உண்மை, நம்மை எல்லாரும் விரும்பவே மாட்டார்கள். ஆனா நம்மை யாரு விரும்புகிறார்கள், யாரு ரகசியமா வெறுக்கிறார்கள் என்பதை தெரிஞ்சுக்கிட்டால்தான் நம்ம வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியும். அதனால இப்படி சரியான அடையாளங்களை கவனியுங்கள். உங்கள் மனசுக்குள்ள ஒரு சின்ன குரல் வரும், இந்த மனிதர் உண்மையா இல்ல. அந்த குரலை கேளுங்கள். உங்களின் உள் உணர்வு உங்களை ஏமாற்றாது. நம்மை ரகசியமா வெறுப்பவர்களை அடையாளம் கண்டால் அவர்களிடம் இருந்து தூரம் வச்சுக்கலாம். ஆனால் ஒரே விஷயம் மட்டும் மறக்காதீங்க. அவர்களது வெறுப்பு உங்க வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது. உங்க மகிழ்ச்சியை, உங்க நிம்மதியை, உங்க வெற்றியை எந்த ரகசியமான வெறுப்பும் நிறுத்த முடியாது. அவர்களது பொறாமை உங்களின் எரிபொருளாக மாறட்டும். உங்களை வெறுப்பவர்களே உங்களை இன்னும் உயரத்துக்கு தூக்கிக் காட்டும் கருவியாக மாறட்டும். வாழ்க்கையிலே ஒரே ஒரு உண்மைதான், யார் உங்களை நேசிக்கிறார்கள், யார் உங்களை வெறுக்கிறார்கள் என்று வெளியில் பார்க்க முடியாது. முகத்தில் சிரிக்கும் மனிதர்கள் கூட உள்ளுக்குள் உங்களை வெறுக்கக்கூடும். ஆனா அந்த ரகசிய வெறுப்பை புரிந்து கொள்வது, அடையாளம் காண்பது, அது உங்களின் கண்ணுக்கு தெரியாத ஒரு திறமை. நம்மை ரகசியமா வெறுப்பவர்கள் யார் தெரியுமா? நம்மோட வளர்ச்சியை தாங்க முடியாதவர்கள். நம்மோட மகிழ்ச்சியை பார்த்தால் பொறாமைப்படுவோர். நம்மோட கனவுகளை பார்த்தால் சலிப்படுவோர். ஆனா இவர்களின் வெறுப்பு நம்ம வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது. அவர்களது பொறாமை உங்களுக்கு எரிபொருளாக மாறட்டும். அவர்களது வெறுப்பு உங்களுக்கு வழிகாட்டியாக மாறட்டும். அவர்களது சந்தேகம் உங்களுக்கு வலிமையை கொடுக்கட்டும். உங்களை வெறுப்பவர்கள் உங்களை நிறுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனா அந்த வெறுப்பின் நடுவிலேயே நீங்க நிமிர்ந்து நிக்கணும். அதுவே உண்மையான பதில். நினைவில் வையுங்கள், உங்களை ரகசியமா வெறுப்பவர்களின் விஷம் உங்களின் மனசுக்குள் புகுந்தால் நீங்களே வீழ்ந்து விடுவீர்கள். ஆனா அந்த விஷத்தை அக்கினியாக மாத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கையே பிரகாசிக்க ஆரம்பிக்கும். யாராவது உங்களை விரும்பாமல் இருக்கிறாங்கன்னா கவலைப்படாதீங்க. யாராவது உங்களை ரகசியமா வெறுக்கிறாங்கன்னா சிரிச்சிட்டு முன்னே போங்க. ஏன்னா அது ஒரு சான்று, நீங்க தவறான பாதையில இல்ல, சரியான பாதையில தான் இருக்கிறீங்க. உங்களை வெறுப்பவர்கள் உங்களுக்கு பின்னால பேசட்டும். ஆனா நீங்க உங்க கனவுகளோட முன்னால் ஓடுங்க. அவர்கள் நிழலாகவே இருந்து போகட்டும். நீங்க ஒளியாக வாழ்ந்து காட்டுங்க. ஏன்னா ஒளி வந்த இடத்துல இருட்டு எப்போதுமே நீங்கி போறதுதான் விதி.